அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியின்றி கூட்டணியில் இணையும் என பாஜக நெருக்கடி கொடுத்து வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். ஒசூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுகவுக்கு சவாலானதுதான் என்றும் தெரிவித்தார்.
மீண்டும் கூட்டணி வைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு முயற்சிகளை, பகீரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அது முறியடித்து வருகிறது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியில்லாமல் பாரதிய ஜனதாவோடு தான் சேர்ந்தாக வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்கி வருகிறது. அதிமுக பாஜகவோடு போக போகிறதா அல்லது மீண்டும் தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறதா என்பது அவர்கள் முன்னால் இருக்கிற ஒரு சவால். அதைத்தான் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.